பிரான்சில் மதுபானம் மென்பானங்கள் அருந்துவோருக்கு எச்சரிக்கை. பிரான்சில் சில பகுதிகளில் வெப்பநிலை சுமார் நாற்பது பாகை செல்சியஸ் வரை இருக்கும் என வானிலை அவதான நிலையம் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் மதுபானம் மற்றும் மென்பானங்களை மிகவும் குளிர்ச்சியான வகையில் அருந்துவதை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கடுமையான வெப்பத்தை எதிர்கொண்டால் குளிர்ந்த பியர், ஐஸ் நிரப்பப்பட்ட காக்டெயில் மற்றும் மதுபானம் அல்லது மிகவும் குளிர்ந்த பானத்தை பருகுவதற்கு மக்கள் அதிக ஆர்வம் செலுத்துகின்றனர். எனினும் இதனை உடனடியாக தவிர்க்குமாறு சுகாதார நிபுணர்களால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. உடலில் அறுபது சதவீதம் நீரால் ஆனது. மனித உடல் நாள் முழுவதும் தன்னைத்தானே நீரால் நிரப்பிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த வெப்ப அலையின் போது அவதானமாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மிகவும் குளிர்ந்த நீரை குடிக்க வேண்டாம் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதிக வெப்பமாக இருக்கும்போது நம் உடலின் உட்புற வெப்பத்தை குறைக்க வியர்க்கிறது. அதிகப்படியான குளிர்பானங்கள் குடல் கோளாறுகள் மற்றும் வயிற்றுப்பிடிப்புகளை ஏற்படுத்தும். வெப்ப அலையின் போது மது அருந்துவதற்கு எதிராக சுகாதார நிபுணர்களும் எச்சரிக்கின்றனர். மிகவும் பலவீனமான மக்கள் வெப்பமான நேரங்களில் மதுவை தவிர்க்க பரிந்துரைக்கின்றனர். இது சிறுநீர் கழிப்பதற்கான தூண்டுதலை அதிகரிக்கிறது. இதனால் வேகமாக நீரிழப்பு ஏற்படும். சோடாக்கள் மற்றும் மென்பானங்கள் மற்றும் அதிக கெப்பை உள்ளடக்கம் உள்ளவற்றை தவிர்க்கவும் சுகாதார அமைச்சகம் பரிந்துரைக்கிறது. அந்த நேரத்தில் அவை தாகத்தை தணிக்கும் போது சர்க்கரை பானங்கள் முக்கியமாக இன்சுலினை சுரக்கின்றன மற்றும் தாகத்தின் உணர்வை மீண்டும் செயல்படுத்துகின்றன. வெப்ப அலையின் போது அறை வெப்பநிலையில் தண்ணீர் குடிப்பதே சிறந்தது. நாளொன்றுக்கு குறைந்தது ஒன்று தசம் ஐந்து லிட்டர் தண்ணீரை குடிப்பதை சுகாதார அமைச்சகம் பரிந்துரைக்கிறது.